சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 13ஆம் சங்கீதம் 6வது வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். ஆமென். தாவீது சொல்றாரு, கர்த்தர் எனக்கு நன்மை செய்திருக்கிறார், எனக்கு நன்மை செய்திருக்கிறார், அதனால நான் அவரை பாடுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். இதுவரையில இந்த நாள் வரைக்கும், பிறந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். அவரை நாமும் பாட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். பாருங்களேன், இது நன்றியோட தொடர்புடையது. அதாவது கர்த்தர் நமக்கு அநேக நன்மைகளை செய்கிறார். அந்த நன்மைகளுக்காக நாம் அவரை பாடி அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். ஆமென். 10 பேரு ஏசப்பா கிட்ட இருந்து சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அந்த குஷ்டரோகத்திலிருந்து சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆனா ஒரே ஒருத்தர் தான் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். பெற்றுக்கொண்ட அந்த நன்மைக்காக ஒரே ஒருத்தர் தான் என்ன செய்தார் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி செலுத்தினார். ஆனா ஆண்டவர் எத்தனை பேரை எதிர்பார்த்தாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா 10 பேரையுமே எதிர்பார்த்தார். அப்படிதானே? ஏன்னா அவன்கிட்ட கேட்கிறார் ஆண்டவர், மீதி 9 பேர் எங்க, 10 பேர் அல்லவா சுகத்தை பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக அவரை பாடி அவர் நாமத்தை நம்ம உயர்த்தணும், அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். எதிர்பார்ப்பது மட்டும் இல்ல, இப்படி நம்ம பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்தாம இருக்கும்போது அந்த நன்மைகள் நமக்குள்ள நிலைத்திராமல் போய்விடும். ஆமென். அதுக்காக தான் ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார்? ஆண்டவருக்கு மாத்திரம் இல்ல, மனுஷர்களிடத்துல கூட நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக அவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனுஷர்கள்ல கூட உங்க உறவுகள், நண்பர்கள் யாராவது உங்களுக்கு நன்மை செய்தார்களானால் அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்றி சொல்ல வேண்டும். நன்றியுள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ளவும் வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். அதனால தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், அவருக்கு நீங்க நன்றி சொல்லணும். அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்க. வரப்போகிற நன்மைகளை அவர் பார்த்து கொள்ளுவார். ஏன்னா எந்த நன்மையை எப்ப எதை மாதிரி கொடுக்கணும்னு அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீங்க அவருடைய பிள்ளைகள் தானே. கண்டிப்பா உங்களை கொடுத்து ஆசீர்வதித்து என்ன செய்வார்? நடத்துவார். நீங்க பாட்டு பாடுனீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து அதுவும் நீங்க நன்றி சொல்லி பாட்டு பாடுனீங்கன்னா உங்க பாட்டை, நீங்க பாடுற பாட்டை கேட்கறதுக்கு அவர் ரொம்ப ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார், ரொம்ப வாஞ்சையுள்ளவராக இருக்கிறார். உங்க பாட்டை யாருமே கேட்காட்டினாலும் அவர் கேட்பார். நீங்க பாடுற பாட்டை அவர் கேட்டு ரசித்து மகிமை அடைவார். அவர் உங்களை உயர்த்துவார். இன்னும் நன்மைகளை அதிகமாய் உங்களுக்கு என்ன செய்வார்? செய்து உங்களை ஆசீர்வதித்து அவருக்குள்ளாக உங்களை என்ன செய்வார்னா மகிழ பண்ணுவார். அதனால இன்றைக்கு ஒரு தீர்மானம், நன்மை செய்த ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துவேன். ஆமென். நன்றி செலுத்தி பாடல்களை பாடுவேன், அவரை சந்தோஷப்படுத்துவேன், அவர் என் பாட்டை கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதனால் அவருக்கு பாட்டுகளை பாடி தாவீதை போல உங்களுக்கு இதுவரைக்கும் நன்மை செய்த ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி செலுத்தி பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நன்மை செய்த உமக்கு நாங்கள் நன்றி பலிகளை செலுத்த, நன்றி பாடல்களை பாட, உம்மை சந்தோஷப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை பலப்படுத்துங்க, ஆசிர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.